எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய தோட்டத்து வீடு சிறுகதையின் தொடர்ச்சி. நாங்க சிஐடி ஆளுங்க, வேணும் தான் இந்த பெட்டியை வெளியே வர விட்டுட்டு இங்கே ஆளை பிடிக்க காத்துக்கிட்டு இருக்கோம். எங்கே உன் கூட்டாளி? அவனையும் கூப்பிடு என்றார் மிரட்டலாக. அவர் பேசியது ஹிந்தி ஆனாலும் செந்திலுக்கு அபாயத்தை உணர்த்தியது. சப்த நாடியும் ஒடுங்கி அவமானத்தில் அதிர்ச்சி அடைந்து நின்றான் அவன். சத்தியமா எனக்கு யாரையும் தெரியாது, என்னை நம்புங்க. ஆங்கிலத்தில் அவன் அலறியதை அவர்கள் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. பெட்டி நிறைய என்ன இருக்குது தெரியுமா? ஒரு அதிகாரி அதட்டினார். எனக்கு ஹிந்தி தெரியாது, பிளீஸ். அதிகாரி மீண்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். சத்தியமா தெரியாது, அவமானமும் அழுகையுமாக கூறினான் செந்தில். அடுத்த அரை மணி நேரத்திற்குள் போலீஸ் பரிசோதனையில் பெட்டி திறக்கப்பட்டதும் செந்தில் அதிர்ந்து போனான். பெட்டியின் ஓரங்களிலும் அடிபாகத்திலும் தங்க கட்டிகள், தங்க பிஸ்கெட்டுகள் மறைக்கப்பட்டு அதன் மீது துணி வைத்து தைக்கப்பட்டிருந்தது. ஐயா, நான் ஒரு பாவமும் அறியேன், எனக்கு எதுவும் தெரியாது என்று செந்தில் அலறிக்கொண்டே இருந்தான். பிரபலமானவர்கள் மட்டும்தான் டிவியிலும் பத்திரிகைகளும் வெளிவருவார்களா என்ன? இது போன்ற தேச துரோக காரியங்களில் புகழ் பெற்றவர்களின் பெயர்களும் படங்களும் பத்திரிகைகளில் அடிபடுகிறது என்பதை அன்று உணர்ந்து விட்டிருந்தான். கள்ளக்கடத்தல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவனுக்கு சிறைவாசம் என்றிருந்த விதியை எண்ணி அவன் அலறி துடித்தான். ஊருக்கு தெரிந்தால் எத்தனை அவமானம்! திருடனைப் போல பெற்ற தாயை மோசம் செய்ததின் பலனை அனுபவிக்கிறான். அவன் பலமுறை தன்னையே நொந்து கொண்டான். அம்மா, அம்மா என்று சிறு குழந்தையைப் போல் தேம்பி அழ ஆரம்பித்தான். மொழி விளங்காத புதிய நகரத்தில் சட்டத்தின் காவலில் அவன் மாட்டிக்கொண்டு சிறைச்சாலைக்குள் இதர கைதிகளுடன் அவன் அடைபட்டிருக்க நேர்ந்த அவலம் அவனை வெகுவாக ஒடுக்கிவிட்டிருந்தது. அதிகாரிகளின் கேள்விகளுக்கு அவன் கூறிய பதில், எனக்கு மொழி தெரியாது, ஊருக்கு புதியவன் என்பதுதான். இது போன்ற தேச துரோக செயலில் ஈடுபடுபவர்கள் கொலைக்கும் அஞ்சாதவர்கள் என்பது குற்ற இலாக்காவினருக்கு தண்ணீர் பட்ட பாடு அல்லவா? அவர்கள் செந்திலின் உண்மையான அப்பாவித்தனத்தை நம்ப தயாராக இல்லை. மாறாக அவனிடம் இருந்து உண்மையை வரவழைக்க பாடுபட்டனர். தோட்டத்து வீட்டில் பசுமையான சூழ்நிலையில் செந்தில் எப்படி அம்சமாக வாழ்ந்து வந்தான். சிறை கட்டாந்தரையில் இதர குற்றவாளிகளுடன் வாழ்வதற்காகவா அவன் கணபதியின் மகனாக பிறந்தான்? மனம் கூசி போனவனாய் செந்தில் அடிக்கடி அம்மாவை எண்ணி ஏங்கினான். சப் இன்ஸ்பெக்டர் கோலேகருக்கு செந்தில் ஒரு மாபெரும் பிரச்சனையாகிவிட்டிருந்தான். இளைஞன் தொழிலுக்கு புதியவன் என்ற அளவில் அவர் ஊகித்து விட்டிருந்தார். ஆனால் மொழி தெரியாத சங்கடத்தால் இந்த கேஸ் விவகாரத்தை சரிபார்த்து துப்பு துலக்க முடியாதவராகி தடுமாறி கொண்டிருந்தார். மதராசி தமிழ் மொழி தெரிந்தவர்களை கொண்டுதான் இது பற்றி ஆராய வேண்டும். அதே சமயம் அவருக்கு உள்ளூர ஒரு பயம். மொழி புரியாத காரணத்தால் காவல்துறையில் வேறு ஒருவர் இந்த கேஸை தட்டி கொண்டு போய்விட்டால் அவரது பதவி உயர்வு பாதிக்கப்படுமே. கவலை சூழ்ந்தவராய் முகவாய் கட்டையை தடவி கொண்டவர் சட்டென ஒரு மனதில் ஒரு பொறி. மிஸ்டர் ராமானுஜம் டிஎஸ்பி ஆயிற்று, அவர் வந்தால் குழப்பம் தீரும். கோலேகரின் நன்மைகளை நாடுவதில் அவர் அக்கறை கொண்டவர். லட்சக்கணக்கில் தங்கம் கடத்தியிருக்கிறார்கள், அதை பிடித்த பெருமையை கோலேகருக்கே அளிப்பார். இன்ஸ்பெக்டர் அழைப்பின் பேரில் ராமானுஜம் ஸ்டேஷனில் ஆஜரானார். செந்திலை வெளியே அழைத்து வந்ததும் அவன் மீது அவரையும் அறியாமல் அனுதாபம் பிறந்தது. ஏம்பா, உன் பேரு தானே செந்தில்? தமிழ். செந்திலுக்கு அவனுடைய தாயை பார்த்தது போன்று புல்லரிப்பு.
சார் என்றவன் மேலே பேச முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டு விக்கி அழ ஆரம்பித்து விட்டான். நிதானமாக யோசிச்சு சொல்லு. நீ உண்மையை சொல்லிட்டா உன்னை விட்டுடுவாங்கப்பா. அழாதே, பார்த்தா படிச்சவனா தெரியுது, ஏன் இப்படி செய்த? சத்தியமா நான் எதுவும் செய்யலைங்க. இவங்க கிட்ட எத்தனையோ முறை கத்தி கதறி தீர்த்துட்டேன். நான் வேத்து மொழிக்காரங்கிறதுனால என்னை ரொம்ப சந்தேகப்படுறாங்க. நீங்க தான் காப்பாற்றணும். நீ நடந்தது என்னன்னு சொல்லலையே, நான் எப்படி விவரம் புரிஞ்சிக்க முடியும்? உனக்கு எந்த ஊர் செந்தில்? கனிவுடன் வினவினார் ராமானுஜம். பிழைப்பை நாடி ஊரை விட்டு ஓடி வந்து பம்பாய் நகரத்தில் காலூன்றி நல்லபடியா வளர்ந்தவங்களும் இருக்கிறார்கள். குறுக்கு வழியில் செல்வம் திரட்ட ஆழம் தெரியாமல் மாட்டிக்கொண்டவர்களும் இருக்கிறார்கள் என்பதை அவர் அனுபவத்தால் உணர்ந்தவர். அவரது இலாக்காவில் அவர் பல ரகமான குற்றவாளிகளை சந்தித்திருக்கிறார். முகத்தை பார்த்தாலே இனம் கண்டுகொள்ளும் தொழில் பயிற்சியினால் செந்தில் நிரபராதியாய் இருக்கக்கூடும் என்பதை ஊகித்து கொண்டார். எனினும் சட்டத்தின் பிடியில் சிக்கிய பிறகு அதன் இரும்பு கரங்களில் இருந்து அவனை விடுவிப்பது அத்தனை எளிதான செயல் அல்ல என்பது மட்டும் அவருக்கு தெரியும். ஐயா, என் வீட்டு விலாசம் தரேன். நீங்க வேணா ஊர்ல போய் விசாரிச்சு பாருங்க. நான் ஒரு பாவமும் அறியாதவன். அழுகையுடன் தடுமாறினான் செந்தில். போலீஸ் லாக்கப்பில் அவன் பட்ட பாடு அப்பப்பா, அதை நினைக்கும் பொழுது தேகமெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது அவனுக்கு. நீ தைரியமாக அழாம சொன்னா நான் கேட்பேன். செந்தில் துக்கத்துடன் தன் கதையை கூறி முடித்தான். ராமானுஜம் அவனது வீட்டு விலாசத்தை குறித்து கொண்டார். இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நீ சொன்னையே அந்த ஆள், அதான் பாபு, அவனை காட்டித் தரணும். அந்த பியாரிலால் பெரிய ஆள். அவன் உண்மையிலேயே பெரிய கடத்தல் ஆசாமி. அவனை நாங்கள் வலைவீசி பிடிக்க பார்க்கிறோம், சிக்க மாட்டேங்கிறான். அவனையும் காட்டித்தர முடியுமா? சார், நான் உண்மையா உழைக்க தயாரா இருக்கேன். எப்படியாவது என்னை ஊருக்கு அனுப்பிட்டீங்கன்னா போதும், வேற எதுவும் வேணாம். நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், கெஞ்சினான் அவன். அப்ப நீ எங்களுக்கு சாட்சியா மாறிடணும். நீ அப்ரூவர் ஆயிட்டா உனக்கு தண்டனை கிடைக்காமல் இருக்க வழி செய்ய முடியும். என்ன சொல்ற? செந்தில் தன் மீது சுமத்தப்பட்டிருந்த களங்கத்தை துடைக்க எதையும் செய்ய தயாராக விட்டிருந்தான். நான் சொன்னபடி செய்யணும். எங்களை ஏமாற்ற நினைச்ச விஷயமே விபரீதமாகிவிடும், எச்சரித்தார் ராமானுஜம். சில மணி நேரம் ராமானுஜமும் கோலேகரும் பேசிக் கொண்டிருந்தனர். 2 நாட்களில் செந்தில் அந்தேரி பிரதான சாலையில் நடமாடிக் கொண்டிருந்தான். டிராவல் ஏஜென்சி பக்கம் பாபுவை காணவில்லை. ஓட்டல் சாப்பாடு, அலைச்சல், காவல் இலாக்காவின் கண்காணிப்பு எல்லாமாக அவனை வெறுப்பின் எல்லைக்கு தள்ளிவிட்டிருந்தன. பாவி பயல் சுந்தரம், அவன் பேச்சில் மயங்கி என்னவெல்லாம் தவறுகள் செய்து இப்படி இடுக்கில் மாட்டிய எலி போல ஆகிவிட்டோமே. அப்னா பஜாரின் அருகில் நின்றவன் ஒரு வினாடி தயங்கினான். எதிரே ரேஷன் கடை அருகே சிகரெட் சைனாசில் சந்தேகமே இல்லை, பாபுவேதான். பாபு கூப்பிட வாயெடுத்தவன் கையை மட்டும் அசைத்தான். மாடி பஸ் தன் சிகப்பு நிறத்துடன் குறுக்காக ஓடியது. இவனை பாபு பார்த்ததும் விழிப்புணர்வுடன் சுற்றுமுற்றும் பார்த்தான். கையில் இந்த சிகரெட்டை வீசிவிட்டு ஒரே பாய்ச்சலில் சாலையை கடந்தவன், மிஸ்டர் எப்படி வந்த விசாரித்தான் வியப்புடன். போலீசாருக்கு டிமிக்கி கொடுத்துட்டு பறந்துட்டேன். செந்தில் பொய் சொன்னது பாபு அவனை முழுமையாக நம்பிவிட்டான். கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.